முடி உதிர்வு, பொடுகு மற்றும் இளம் வயதிலே வெள்ளை முடி ஆகியவை இன்றைய காலத்தில் பொதுவாக காணப்படும் பிரச்சனைகள். இதற்கான முக்கிய காரணங்களில் ரசாயனங்கள் நிறைந்த முடி பராமரிப்பு பொருட்கள் முக்கிய பங்கு வகிக்கின்றன. இவை தலைமுடியின் இயற்கை சமநிலையை பாதித்து முடி உதிர்வு, பொடுகு மற்றும் வெள்ளை முடி ஏற்பட காரணமாகின்றன. இதற்கு மாற்றாக வீட்டிலேயே பதினைந்துக்கும் மேற்பட்ட பாரம்பரிய மூலிகைகள் கொண்ட நூறு சதவீதம் இயற்கையான herbal hair oil தயாரிக்க முடியும். இதில் வெட்டிவேர், ரோஸ்மேரி, நெல்லிக்காய், கருஞ்சீரகம், செம்பருத்தி, மருதாணி மற்றும் வேம்பு போன்ற மூலிகைகள் சேர்க்கப்படுகின்றன. இந்த எண்ணெயை வழக்கமாக பயன்படுத்துவதால் முடி உதிர்வு குறையும், புதிய முடி வளர்ச்சி அதிகரிக்கும், பொடுகு தொல்லை நீங்கும், மேலும் முடி மென்மையாகவும் கருப்பாகவும் மாறும். பெண்கள் மற்றும் ஆண்கள் இருவருக்கும் ஏற்றது. Ruksis ஹோம்மேட் கோ உங்களுக்காக சிறந்த முறையில் இயற்கையான herbal hair oil தயாரித்து விற்பனை செய்து வருகிறது. இந்த எண்ணெயை இப்போது ஆர்டர் செய்ய உடனே டிஎம் பண்ணுங்க.